D D Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். மக்களுக்கு ஆற்றும் மிகப்பெரிய சேவையாக மருத்துவ தொழில் விளங்குகிறது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கருத்து. நாட்டின் ஒற்றுமை ஒருமைப்பாட்டிற்கு வளர்ந்த இந்தியா என்ற உறுதியை அடைய சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆற்றிய பணிகள் போற்றத்தக்கது. பிரதமர் நரேந்திர மோடி புகழாரம். இந்தியா வந்துள்ள இலங்கை அதிபருடன் பிரதமர் நரேந்திர மோடி பேச்சுவார்த்தை. இரட்டை வரி விதிப்பு தவிர்ப்பு, திறன் மேம்பாடு குறித்து ஒப்பந்தங்கள் கையெழுத்து. ராமேஸ்வரம் தலைமன்னார் இடையே விரைவில் படகு போக்குவரத்து. இலங்கை அதிபருடனான பேச்சுக்கு பின் பிரதமர் நரேந்திர மோடி அறிவிப்பு. நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கிய நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைப்பு. ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா கூட்டுக்குழு ஆய்வுக்கு அனுப்பும் தீர்மானம் மக்களவையில் தாக்கல். வன்முறையை கைவிட்டு நாட்டின் வளர்ச்சிக்கு நக்சலைட்டுகள் பாடுபட வேண்டும். சத்தீஸ்கரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வலியுறுத்தல். உலக நாடுகள் மதிக்கும் முக்கிய நாடாக இந்தியா உருவாகி வருகிறது. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பேச்சு. ஃபிட் இந்தியா சைக்கிள் பேரணியை தில்லியில் தொடங்கி வைத்தார் மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா. காற்று மாசுபாடு பிரச்சினைக்கு தீர்வாக அமையும் என கருத்து. வயலில் பூச்சிக்கொல்லி தெளிக்கும் போது விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்படாமல் தடுக்கும் கவச உடை தில்லியில் அறிமுகப்படுத்தினார் அமைச்சர் ஜிதேந்திர சிங். நீட் தேர்வை எழுத்து தேர்வாக நடத்துவதா அல்லது ஆன்லைன் வழியாக நடத்துவதா என விரைவில் முடிவெடுக்கப்படும். மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான். தமிழக அரசு துறைகளில் காலியாக உள்ள பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தல். மக்களுக்கு ஆற்றும் மிகப்பெரிய சேவையாக மருத்துவ தொழில் விளங்குவதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். ஆந்திர மாநிலம் மங்களகிரியில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் குடியரசுத் தலைவர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், உலகின் மருத்துவ மையமாக தற்போது இந்தியா மாறி வருவதாக கூறினார். மருத்துவ சேவையை பயன்படுத்திக் கொள்ள உலகம் முழுவதிலும் இருந்தும் ஏராளமானோர் இந்தியா வருவதை விரும்புவதாக திரௌபதி முர்மு தெரிவித்தார்.
இந்திய மருத்துவர்கள் மிக திறமையானவர்கள் என்றும் அவர்கள் ஆற்றும் பணி மனிதநேயத்தை அடிப்படையாக கொண்டிருப்பதாகவும் புகழாரம் சூட்டிய குடியரசுத் தலைவர் மக்களுக்கு ஆற்றும் மிகப்பெரிய சேவையாக மருத்துவ தொழில் விளங்குவதாகவும் கூறினார். பாகிஸ்தானுக்கு எதிரான போரில் இந்தியா வெற்றி பெற்ற தினமான விஜய் திவசையொட்டி உயிர் தியாகம் செய்த வீரர்களுக்கு குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்டோர் மரியாதை செலுத்தினர். இது தொடர்பாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற போரின் போது சிறப்பான முறையான வீரத்தை வெளிப்படுத்திய ராணுவ வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதாக தெரிவித்தார். குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நமது ஆயுதப்படைகளின் வீரத்திற்கு மரியாதை செலுத்துவதாக குறிப்பிட்டுள்ளார். விஜய் திவசையொட்டி பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில் பாகிஸ்தானுக்கு எதிரான போரில் இந்தியா வரலாற்று வெற்றியை பெற்றுத்தந்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதாக கூறியுள்ளார். சர்தார் வல்லபாய் பட்டேல் நாட்டு மக்களுக்கு உந்து சக்தியாக விளங்குவதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருக்கிறார். வல்லபாய் பட்டேலின் நினைவு தினமான டிசம்பர் பதினைந்தாம் தேதி பிரதமர் வெளியிட்ட சமூக வலைதள பதிவில் நாட்டின் ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டிற்கும் வளர்ந்த இந்தியா என்ற உறுதியை அடைவதற்கும் சர்தார் வல்லபாய் பட்டேலின் ஆளுமையும் பணியும் நாட்டு மக்களுக்கு தொடர்ந்து உத்வேகமாக இருக்கும் என்று குறிப்பிட்டார். இதேபோன்று சர்தார் பட்டேலின் புண்ணிய திதியில் அவருக்கு அஞ்சலி செலுத்துங்கள் என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறினார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில் தேசத்திற்கு அவராற்றிய மகத்தான சேவை, நிர்வாக திறன்கள் மற்றும் ஒற்றுமைக்கான அவரது அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு ஆகியவற்றிற்காக அவர் எப்போதும் நினைவு கூறப்படுவார் என்றும் கூறினார். இந்தியாவின் இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேலின் நினைவு தினத்தில் அவரை நினைவு கூறுவதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார். தேசிய ஒருமைப்பாட்டுக்கான அவரது அசைக்க முடியாத அர்ப்பணிப்பும் தொலைநோக்கு பார்வையும் கொண்ட தலைமைத்துவமும் தேச மக்களுக்கு வழிகாட்டும் வெளிச்சமாக தொடர்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோரும் சர்தார் வல்லபாய் பட்டேலின் நினைவு தினத்தையொட்டி அவருக்கு புகழஞ்சலி செலுத்தினர். இதனிடையே வளர்ச்சியை மேம்படுத்தி சிறப்பான நிர்வாகத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற மாநில தலைமைச் செயலாளர்களின் நான்காவது தேசிய மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி உரையாற்றினார். அப்போது சிறப்பான நிர்வாகத்தை உறுதிப்படுத்தும் வகையில் மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே ஒத்துழைப்புக்கான முக்கிய தளமாக இந்த மாநாடு விளங்குவதாக தெரிவித்தார். மாநாட்டை தொடர்ந்து சமூக வலைதள பதிவில் பதிவிட்டுள்ள பிரதமர், வளர்ச்சியை அதிகரிப்பது, செயல்திறனுள்ள நிர்வாகத்தை உறுதிப்படுத்துவது, மக்களுக்கு சிறப்பான சேவையை வழங்குவது குறித்து மாநாட்டில் முக்கிய கவனம் செலுத்தப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். நிர்வாகத்தில் தொழில்நுட்பம் உட்கட்டமைப்பை வலுப்படுத்துவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டதாக பிரதமர் தெரிவித்தார். மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான கூட்டாண்மையை மேலும் அதிகரிக்கும் நோக்கில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் தலைமைச் செயலாளர்களின் தேசிய மாநாடு நடத்தப்பட்டு வருகிறது. மாநிலங்களுக்கிடையேயான நதிநீர் பிரச்சினைக்கு மத்திய பாஜக அரசு நல்ல தீர்வு கண்டுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் நாற்பத்தாறாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களுக்கு பிரதமர் அடிக்கல் நாட்டினார். முடிவடைந்த திட்டங்களை அவர் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, தற்போது தொடங்கப்பட்டுள்ள திட்டங்கள் மூலம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகள் பெருகும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். அத்துடன் மாநிலத்தின் வளர்ச்சி முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு வேகமெடுக்கும் என்று பிரதமர் கூறினார். தொடர்ந்து பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, முந்தைய காங்கிரஸ் ஆட்சியில் மாநிலங்களுக்கிடையே நீடித்து வந்த நதிநீர் பிரச்சினைக்கு தீர்வு காணப்படவில்லை என்று விமர்சனம் செய்தார். ஆனால் கடந்த பத்தாண்டுகளாக இந்த பிரச்சினைக்கு தற்போதைய அரசு நல்ல தீர்வு கண்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார். மூன்று நாள் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்த இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்கவுடன் பிரதமர் நரேந்திர மோடி புதுதில்லியில் பேச்சுவார்த்தை நடத்தினார். மீனவர்களின் வாழ்வாதாரம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாகவும் இந்த விஷயத்தில் மனிதாபிமான அணுகுமுறை அவசியம் என்பது ஒப்புக்கொள்ளப்பட்டதாகவும் பிரதமர் தெரிவித்தார். கொழும்பிலிருந்து விமானம் மூலம் புதுதில்லி வந்த இலங்கை அதிபருடன் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத், இணையமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ உள்ளிட்டோரும் வந்தனர். அப்போது மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் இந்திய பாரம்பரிய முறைப்படி இலங்கை அதிபரை வரவேற்றார். பின்னர் குடியரசுத் தலைவர் மாளிகையில் பாரம்பரிய முறைப்படி வரவேற்பு வழங்கப்பட்டது. அப்போது முப்படைகளின் அணிவகுப்பு மரியாதையை இலங்கை அதிபர் ஏற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடி புதுதில்லியில் பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் இரட்டை வரி தவிர்ப்பு, இலங்கை குடிமைப்பணி அதிகாரிகளுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி ஆகியவை குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டன. இதனையடுத்து இரு தலைவர்களும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, இலங்கை அதிபரின் முதல் வெளிநாட்டு பயணம் இந்தியாவில் மேற்கொள்ளப்பட்டது குறித்து மகிழ்ச்சி தெரிவித்தார். மீனவர்களின் வாழ்வாதாரம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாகவும் இந்த விஷயத்தில் மனிதாபிமான அணுகுமுறை அவசியம் என்பது ஒப்புக்கொள்ளப்பட்டதாகவும் பிரதமர் தெரிவித்தார். இந்திய நலனுக்கு பாதகம் ஏற்படும் வகையில் தனது பகுதியில் அந்நிய சக்திகளை அனுமதிக்காது என்று இலங்கை அதிபர் இந்த நிகழ்ச்சியில் தெரிவித்தார்.
இந்தியா இங்கிலாந்து இடையேயான நட்புறவை வலுப்படுத்த உறுதி பூண்டிருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இங்கிலாந்து மன்னர் மூன்றாம் சார்லசுடன் தாம் பேசியதாகவும் இந்த பேச்சுவார்த்தை மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாகவும் குறிப்பிட்டார். மேலும் காமன்வெல்த், பருவநிலை மாற்ற செயல்பாடுகள் மற்றும் நிலைத்தன்மை உள்ளிட்ட பரஸ்பர நலன் சார்ந்த பல்வேறு அம்சங்கள் குறித்து மன்னர் சார்லசுடன் கருத்து பரிமாற்றம் மேற்கொண்டதாகவும் பிரதமர் கூறினார். மன்னர் சார்லஸ் நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் நீண்ட காலம் வாழ வாழ்த்தியதாகவும் பிரதமர் தமது பதிவில் குறிப்பிட்டார். வன்முறையை கைவிட்டு நாட்டின் வளர்ச்சிக்கு நக்சலைட்டுகள் பாடுபட வேண்டும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வலியுறுத்தியுள்ளார். சத்தீஸ்கர் மாநிலத்தில் நடைபெற்ற காவல்துறை தொடர்பான நிகழ்ச்சியில் அமைச்சர் அமித்ஷா கலந்து கொண்டார். அந்த நிகழ்ச்சியில் பேசிய அவர், மாவோயிஸ்டுகள் மற்றும் நக்சலைட்டுகள் வன்முறையை கைவிட்டு ஆயுதங்களை ஒப்படைத்துவிட்டு அமைதி பாதைக்கு திரும்ப வேண்டும் என்று அறிவுறுத்தினார். சத்தீஸ்கர் மாநிலத்தில் நிலவும் இந்த பிரச்சனையை எதிர்கொள்ள மாநில காவல்துறை சிறப்பான முறையில் பணியாற்றி வருவதாகவும் அமைச்சர் பாராட்டு தெரிவித்தார். நிகழ்ச்சியில் சத்தீஸ்கர் முதலமைச்சர் விஷ்ணு தியோ ஜாய் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனிடையே மத்திய அரசு கொண்டு வந்துள்ள ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் கூட்டாட்சி அமைக்கும் கொள்கைகளை குறைத்து மதிப்பிடுவதாக எழுந்த குற்றச்சாட்டை அமைச்சர் அமித்ஷா மறுத்துள்ளார். தொலைக்காட்சி ஒன்றுக்கு நேர்காணல் அளித்தபோது அதனை குறிப்பிட்டார். உலக நாடுகள் மதிக்கும் முக்கிய நாடாக இந்தியா உருவாகி வருவதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்திருக்கிறார். தில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியொன்றில் பங்கேற்று பேசிய அவர், பல்வேறு பிரச்சனைகளையும் சவால்களையும் எதிர்கொண்டு அதற்கு நல்ல தீர்வுகளை இந்தியா கண்டு வருவதால் உலக நாடுகளின் நல்மதிப்பை பெற்றிருப்பதாக கூறினார். பல்வேறு நாடுகளுடனான இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவதில் இந்தியா அதிக கவனம் செலுத்தி நல்ல பலனையும் பெற்று வருவதாக ஜெய்சங்கர் தெரிவித்தார். பாதுகாப்புத்துறைக்கான ஆலோசனை குழு கூட்டம் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையில் தில்லியில் நடைபெற்றது. கூட்டத்தில் பொதுத்துறை பாதுகாப்பு நிறுவனம் தொடர்பான முக்கிய அம்சங்களும் அது செயல்பட வேண்டிய விதம் குறித்தும் விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. இதில் நிதி ஆதாரங்கள் உள்ளிட்ட விவரங்களையும் உறுப்பினர்கள் எடுத்துக் கூறினர். தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் ஆராய்ச்சி பணிகள், எதிர்காலத்தில் செய்ய வேண்டிய முக்கிய பணிகள், பாதுகாப்பு தளபாடங்கள் ஏற்றுமதி செய்வது உள்ளிட்ட விவகாரங்களும் ஆராயப்பட்டன. கூட்டத்தில் பேசிய ராஜ்நாத் சிங், உலகத்தரம் வாய்ந்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி உள்நாட்டில் பாதுகாப்பு தளவாடங்களை உற்பத்தி செய்வதில் தனி கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கிய நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா கூட்டுக்குழு ஆய்வுக்கு அனுப்பும் தீர்மானம் மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டது. திங்கட்கிழமை இந்திய அரசியல் சாசனம் உருவாக்கப்பட்டதன் எழுபத்து ஐந்தாவது ஆண்டு தினத்தையொட்டி மாநிலங்களவையில் சிறப்பு விவாதம் நடைபெற்றது. விவாதத்தை தொடங்கி வைத்து பேசிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அரசியல் சாசனத்தை உருவாக்கியவர்களுக்கு மரியாதை செலுத்துவதாக கூறினார். நாட்டின் அரசியல் சாசனம் காலங்களை கடந்து உறுதியாக இருப்பதாக தெரிவித்தார். பெண்களின் நலனுக்காக பாஜக எப்போதும் பாடுபட்டு வருவதாக கூறிய அவர் மகளிர் இடஒதுக்கீட்டு மசோதா நிறைவேற்றப்பட்டதாக கூறினார். பொருளாதாரத்தை ஊக்குவிக்கவும் வேலைவாய்ப்பை அதிகரிக்கவும் மத்திய அரசு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பட்ஜெட்டில் வேலைவாய்ப்புடன் கூடிய ஊக்குவிப்பு திட்டத்தை அறிவித்துள்ளதாக மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா கூறினார். மக்களவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர் ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில் இந்த நிதியாண்டில் இதுவரை அறுபத்தோரு லட்சத்திற்கும் மேற்பட்ட புதிய சந்தாதாரர்கள் சேர்ந்திருப்பதாக தெரிவித்தார். நாடு முழுவதும் பி எம் ஸ்ரீ திட்டத்தின் கீழ் அறுநூற்று இருபது ஜவஹர் நவோதயா பள்ளிகளை அரசு மேம்படுத்த உள்ளதாக மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறினார். மக்களவையில் கேள்வி நேரத்தில் இத்தகவலை அவர் தெரிவித்தார். இந்தியா பொருளாதாரத்தில் வேகமான வளர்ச்சி கண்டு வருவதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். கடந்த பதினேழாம் தேதி மக்களவையில் மானியங்களுக்கான துணை கோரிக்கை மீதான விவாதம் நடைபெற்றது. இதற்கு பதிலளித்து பேசிய நிதியமைச்சர் தற்போது உற்பத்தி துறையில் மந்த நிலை இல்லை என்று கூறினார். உற்பத்தி துறையில் வலுவான வளர்ச்சி எட்டியிருப்பதாகவும் அரசு மேற்கொண்ட பல்வேறு நடவடிக்கைகளின் மூலம் உற்பத்தி துறை வேகமான வளர்ச்சியை கண்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். நிதி மோசடியில் ஈடுபட்டவர்களிடமிருந்து இருபத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை அமலாக்கத்துறை கையகப்படுத்தி உள்ளதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். மக்களவையில் பேசிய அவர் நிதி மோசடியில் ஈடுபட்டு லண்டனுக்கு சென்ற விஜய் மல்லையாவிடமிருந்து பதினான்காயிரத்து நூற்று முப்பத்தோரு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களும் நீரவ் மோடியிடமிருந்து ஆயிரத்து ஐம்பத்து இரண்டு கோடி ரூபாய் சொத்துக்களும் கையகப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்திய நாடு ஜனநாயக ரீதியாக செயல்பட்டு ஐந்தாவது பெரிய பொருளாதாரமாக உயர்ந்திருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்தார். மாநிலங்களவையில் நடைபெற்ற அரசியலமைப்பு சட்டம் தொடர்பான விவாதத்தில் அவர் பங்கேற்று பேசினார். அப்போது பொருளாதார ரீதியாக சுதந்திரம் அடையாது என்று சொன்னவர்களுக்கு நாட்டு மக்களும் அரசியலமைப்பும் தகுந்த பதிலடி கொடுத்துள்ளதாக அமித்ஷா குறிப்பிட்டார்.
புதன்கிழமை நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் கடும் அமளியில் ஈடுபட்டதால் இரு அவைகளும் நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டன. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்களவையில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் முழக்கமிட்டனர். டாக்டர் அம்பேத்கர் பெரிதும் மதிக்கப்படும் தலைவர் என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். அம்பேத்கர் விவகாரம் தொடர்பாக எதிர்க்கட்சிகளின் அமளியால் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் அம்பேத்கரை தாம் பெரிதும் மதிப்பதாக பிரதமர் கூறினார். அம்பேத்கருக்கு எதிராக செய்த செயல்களை காங்கிரஸ் கட்சி மறைக்க பார்ப்பதாக குற்றம் சாட்டிய அவர், இருமுறை தேர்தல்களில் அம்பேத்கரை தோற்கடித்தது காங்கிரஸ் கட்சிதான் என்றார். அம்பேத்கர் விவகாரம் தொடர்பாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி தலைமையில் இண்டி கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் வியாழக்கிழமையன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் காங்கிரஸ் தலைவரும் மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான மல்லிகார்ஜுன கார்கே, பிரியங்கா காந்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அதே சமயத்தில் காங்கிரஸ் கட்சிதான் அம்பேத்கரை அவமதித்து விட்டதாக கூறி பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஆர்ப்பாட்டம் செய்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது நாடாளுமன்ற பிரதான நுழைவு வாயில் பகுதியில் சென்ற ராகுல் காந்தி தள்ளிவிட்டதால் தாங்கள் காயமடைந்ததாக பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பிரதாப் சாரங்கி, முகேஷ் ராஜ்புத் ஆகியோர் புகார் தெரிவித்தனர். இருவரும் சிகிச்சைக்காக தில்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் பாஜக எம்பிக்களை பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நலம் விசாரித்தார். இந்த சம்பவம் குறித்து மாநிலங்களவையில் பேசிய நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு, இந்த சம்பவம் தொடர்பாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். அப்போது பேசிய அவைத்தலைவர் ஜெகதீப் தன்கர், நாடாளுமன்ற நடைமுறைகளில் அனைவரும் கண்ணியம் காக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். ஜனநாயகத்தை நிலைநாட்டுவது அவசியம் என்றும் அவர் குறிப்பிட்டார். இதேபோன்று மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவரான மல்லிகார்ஜுன கார்கேவும் தம்மை தள்ளிவிட்ட பாஜக உறுப்பினர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மக்களவை தலைவருக்கு தனியாக ஒரு கடிதம் எழுதியுள்ளார். இதனிடையே நாடாளுமன்ற வளாகத்தில் நடந்த தள்ளுமுள்ளு சம்பவம் தொடர்பாக பாஜக அளித்த புகாரின் பேரில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மீது தில்லி காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. இந்திய நீதிச் சட்டத்தின் கொலை முயற்சிக்கான பிரிவு நூற்று ஒன்பது, பலத்த காயம் ஏற்படுத்துவதற்கான பிரிவு நூற்று பதினைந்து மற்றும் நூற்று பதினேழு, நூற்று இருபத்தைந்து, நூற்று முப்பத்தொன்று, முன்னூற்று ஐம்பத்து ஒன்று ஆகிய ஆறு பிரிவுகளின் கீழ் ராகுல் காந்தி மீது முதல் தகவல் அறிக்கையை காவல்துறை பதிவு செய்தது. நாடாளுமன்ற வளாகத்திற்குள்ளோ அல்லது அதன் நுழைவு வாயில்களிலோ எந்த கட்சியோ அல்லது உறுப்பினர்கள் குழுவோ போராட்டம், தர்ணா ஆகியவற்றை நடத்துவதற்கு மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா தடை விதித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கிய நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டது. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் ஏழு மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டதாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்தார்.
மக்களவையில் மொத்தம் ஐம்பத்து நான்கு சதவீதம் அலுவல்களும் மாநிலங்களவையில் நாற்பது சதவீத அலுவல்களும் நடைபெற்றதாக குறிப்பிட்டார். இந்த தொடரில் மொத்தம் ஏழு மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டதாக கூறிய அமைச்சர், மக்களவையில் நான்கு மசோதாக்களும் மாநிலங்களவையில் மூன்று மசோதாக்களும் நிறைவேற்றப்பட்டதாக தெரிவித்தார். ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்ட இரண்டு மசோதாக்கள் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் ஆய்வுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவில் மக்களவையைச் சேர்ந்த இருபத்தி ஏழு உறுப்பினர்களும் மாநிலங்களவையைச் சேர்ந்த பனிரெண்டு உறுப்பினர்களும் இருப்பார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆரோக்கியம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் புதுதில்லியில் ஃபிட் இந்தியா இயக்கத்தின் சார்பில் சைக்கிள் பேரணியை மத்திய விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தொடங்கி வைத்தார். ஆரோக்கியம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் புதுதில்லியில் ஃபிட் இந்தியா இயக்கத்தின் சார்பில் சைக்கிள் பேரணிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதனை மத்திய விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தொடங்கி வைத்து தாமும் பங்கேற்றார். அப்போது பேசிய அமைச்சர், சைக்கிள் பயணம் காற்று மாசுபாடு பிரச்சினைக்கு தீர்வாக அமையும் என்றார். இதனை கருத்தில் கொண்டு செவ்வாய்க்கிழமை தோறும் சைக்கிள் பேரணி விழிப்புணர்வை ஏற்படுத்தும் இந்த முன்னெடுப்பு நாடு முழுவதும் தொடங்கியிருப்பதாகவும் மன்சுக் மாண்டவியா குறிப்பிட்டார். அடுத்த கல்வியாண்டில் என் சி ஆர் டி எனப்படும் தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி கவுன்சில் பதினைந்து கோடி தரமான கட்டுப்படியாக கூடிய விலையிலான பாட புத்தகங்களை வெளியிட உள்ளதாக மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்திருக்கிறார். இதன் காரணமாக அடுத்த கல்வியாண்டு முதல் மாணவர்கள் மீதான நிதிச்சுமை குறையும் என்றும் அவர் குறிப்பிட்டார். மேலும் பாட புத்தகங்களை விற்பனை செய்ய அமேசான், பிளிப்கார்ட் நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மத்திய கல்வி அமைச்சகம் மேற்கொண்டுள்ளதாகவும் தர்மேந்திர பிரதான் தெரிவித்தார். நீட் தேர்வை எழுத்துத் தேர்வாக நடத்துவதா அல்லது ஆன்லைன் வழியாக நடத்துவதா என விரைவில் முடிவெடுக்கப்படும் என மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், இது தொடர்பாக நீட் தேர்வை நடத்தும் சுகாதார அமைச்சகத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக தெரிவித்தார். நீட் தேர்வு நடைமுறையில் மேற்கொள்ளப்பட வேண்டிய சீர்திருத்தங்கள் குறித்து விரைவில் முடிவெடுக்கப்பட உள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். தேசிய தேர்வு முகமை வெளிப்படைத்தன்மையுடன் செயல்படுவதை உறுதி செய்ய புதிதாக பத்து பதவிகள் உருவாக்கப்பட்டுள்ளன. நுழைவுத் தேர்வுகளில் நம்பகத்தன்மை, வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்யும் நோக்கில் இணையவழி தேர்வை நடத்த மத்திய அரசு திட்டமிட்டு வருவதாகவும் அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்தார். வயலில் பூச்சிக்கொல்லி தெளிக்கும் விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்படாமல் தடுக்கும் கவச உடையை மத்திய அறிவியல் தொழில்நுட்ப அமைச்சர் ஜிதேந்திர சிங் தில்லியில் அறிமுகப்படுத்தினார்.
வயலில் பூச்சிக்கொல்லி தெளிக்கும் போது விவசாயிகளுக்கு மூச்சு திணறல், கண் பார்வை கோளாறு உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்படுகின்றன. இதனை தடுப்பதற்காக உயிரி தொழில்நுட்பத் துறையின் கீழ் பெங்களூரில் இயங்கும் பிரிக் இன்ஸ்டெம் நிறுவனமும் மற்றொரு தனியார் நிறுவனமும் இணைந்து விவசாயிகளுக்கான கவச உடையை தயாரித்துள்ளன. குறைந்த எடையிலான இந்த உடையை அணிந்து வயலில் மருந்து தெளிப்பது எளிதாக இருக்கும் என தயாரிப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த பாதுகாப்பு கவச உடையின் விலை நான்காயிரம் ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மாணவர்களிடையே தேர்வு பயத்தை போக்கும் வகையில் பிரதமர் நரேந்திர மோடி ஆண்டுதோறும் கலந்துரையாடல் நடத்தி வருகிறார். பிரதமரின் தனித்துவமான தேர்வு குறித்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியின் எட்டாவது பதிப்பு அடுத்த மாதம் நடைபெறவுள்ளது. இதற்கான பதிவு ஏற்கனவே தொடங்கிவிட்ட நிலையில் மாணவர்கள் மைகவ் இணையதளத்தில் அடுத்த மாதம் பதினான்காம் தேதி வரை பதிவு செய்யலாம். மாணவர்களிடையே தேர்வு குறித்த அழுத்தத்தை குறைத்து மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோரை ஊக்குவிக்கும் வகையில் இந்த நிகழ்ச்சி அமைந்துள்ளது. இதுகுறித்து மத்திய கல்வி அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு வினாடி வினா போட்டி ஒன்றை வகுத்துள்ளதாக கூறியுள்ளது. கலந்துரையாடல் நிகழ்ச்சிக்கு பதிவு செய்யும் போது மாணவர்கள் தங்களுக்கான கேள்விகளை தேர்வு செய்து பிரதமரிடம் அதற்குரிய பதிலை பெறலாம். தேர்வு குறித்த அழுத்தம், எதிர்கால விருப்பம், பொதுவான வாழ்க்கை முறை ஆகியவை தொடர்பாக இந்த கேள்விகள் அமைந்திருக்கலாம் என கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தலைநகர் தில்லியில் காற்றின் தரம் தொடர்ந்து மோசமடைந்து வரும் நிலையில் ஐந்தாம் வகுப்பு வரையிலான தொடக்க பள்ளிகளுக்கு ஹைபிரிட் முறையில் வகுப்புகளை நடத்த உத்தரவிடப்பட்டிருக்கிறது. தலைநகரில் சுற்றுச்சூழல் மாசடைந்து வருவதன் காரணமாக காற்றின் தரம் கடுமையான நிலையை எட்டியுள்ளது. இதனையடுத்து ஐந்தாம் வகுப்பு வரையிலான தொடக்க பள்ளிகளுக்கு ஆன்லைன், ஆஃப்லைன் என ஹைபிரிட் முறையில் வகுப்புகளை நடத்த மாநில பள்ளிக்கல்வித்துறை இயக்குநரகம் உத்தரவிட்டுள்ளது. இணைய குற்றங்களை தடுக்க ஆறு லட்சத்து அறுபத்து ஒன்பதாயிரம் சிம் கார்டுகளை முடக்கியிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மாநிலங்களவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த மத்திய மகளிர் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை இணையமைச்சர் சாவித்ரி தாக்கூர் இதனை தெரிவித்தார். மேலும் ஒரு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரம் I M E I எண்களும் முடக்கப்பட்டுள்ளன. நிர்பயா நிதியின் கீழும் மகளிர் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான சைபர் குற்ற தடுப்பு திட்டத்தின் கீழ் நூற்று முப்பத்தோரு கோடியே அறுபது லட்சம் ரூபாயை மத்திய அரசு விடுவித்துள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். சைபர் குற்ற விசாரணை தொடர்பாக பிரத்யேக வலைதளம் உருவாக்கப்பட்டுள்ளதாக கூறிய அமைச்சர் சாவித்ரி தாக்கூர், போலி டிஜிட்டல் கைதுகள், ஆள்மாறாட்டம் மோசடிகள் போன்ற சைபர் குற்றங்களை தடுக்க பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் கூறினார்.
மறைந்த காங்கிரஸ் சட்டப்பேரவை உறுப்பினர் E V K S Elangovan உடலுக்கு அரசு மரியாதையுடன் இறுதி சடங்குகள் நடைபெற்றன. உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட E V K S Elangovan சிகிச்சை பலனின்றி காலமானார். இதையடுத்து அவரது உடலுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் அரசியல் கட்சி தலைவர்கள் இறுதி அஞ்சலி செலுத்தினர். இந்நிலையில் E V K S Elangovan உடலுக்கு அரசு மரியாதையுடன் இறுதி சடங்குகள் நடத்தப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து சென்னை ராமாபுரத்தில் உள்ள E V K S இளங்கோவனின் இல்லத்திற்கு சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். E V K S இளங்கோவனின் இறுதி சடங்கில் காங்கிரஸ் உள்ளிட்ட அனைத்து கட்சி பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்தபடி இளங்கோவனின் உடலுக்கு அரசு மரியாதையும் வழங்கப்பட்டது. பின்னர் அவரது உடல் தகனம் செய்யப்பட்டது. தமிழக அரசு துறைகளில் காலியாக உள்ள பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்று மாநில அரசை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியிருக்கிறார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள அறிக்கையில், தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மூன்று லட்சம் பேருக்கு அரசு வேலைவாய்ப்பு வழங்கப்படும் என்று திமுக தேர்தல் அறிக்கையில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில் முதலமைச்சர் அக்கறை காட்ட வேண்டுமென தெரிவித்தார். அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் நடத்தப்படும் தேர்வுகளை முறையாக நடத்தாமலும் தேர்வு முடிவுகளை குறித்த நேரத்தில் வெளியிடாமலும் இளைஞர்களை அவதிக்குள்ளாக்கும் நிலைதான் தொடர்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மருத்துவக் கல்லூரிகளில் உளவியல் நிபுணர் பணிக்கு தேர்வு நடத்தப்பட்டு இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் ஆகியும் இன்னும் பணி நியமனம் வழங்கப்படாமல் இருப்பதை சுட்டிக்காட்டியுள்ள அண்ணாமலை, மருத்துவமனைகளில் போதிய மருத்துவர்கள் இல்லாததால் செவிலியர்களும் உதவியாளர்களும் பிரசவம் பார்த்து குழந்தை உயிரிழக்க நேரிட்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். கேரள மாநிலத்தின் மருத்துவ கழிவுகள் தமிழகத்தில் கொட்டப்படுவதற்கு தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் கண்டனம் தெரிவித்துள்ளது. அண்மையில் திருநெல்வேலி மாவட்டத்தில் கேரளாவில் கொண்டுவரப்பட்ட அபாயகரமான மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டன. இதற்கு தமிழகத்தில் கடும் கண்டனம் எழுந்துள்ளது. இது தொடர்பான விவகாரத்தை கேரள வழக்கு ஒன்றின் போது தென்மண்டல பசுமை தீர்ப்பாயத்தில் தமிழக அரசு வழக்கறிஞர் சுட்டிக்காட்டினார். தொடர்ந்து அது குறித்து விசாரித்த தீர்ப்பாய நீதிபதி புஷ்பா சத்யநாராயணா, உறுப்பினர் சத்யகோபால் ஆகியோர் கேரளாவிற்கு கடும் கண்டனம் தெரிவித்தனர். கேரள மருத்துவ கழிவுகளை அகற்றுவதற்கு செலவாகும் தொகையை கேரள மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திடமிருந்து வசூலிக்கவும் உத்தரவிட்டனர். இ பி எஃப் ஓ ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு அதன் உறுப்பினர்களுக்கான நிதி அணுகலை எளிதாக்கும் வகையிலும் அதன் செயல்முறைகளை மேம்படுத்தும் ஆகியவற்றை நோக்கமாக கொண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பி எஃப் செயல்பாட்டில் பல மேம்பாடுகளை செயல்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டிருக்கிறது. அதை பத்தி தான் என்ன தெரிஞ்சுக்க போறோம் தொகுப்புல நம்ம பார்க்க போறோம்.
இபிஎஃப்ஓ செயல்பாடுகள். அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள்ல வேலை செய்யும் ஊழியர்களின் ஓய்வு காலத்திற்காக இபிஎஃப்ஓ எனும் திட்டம் நடைமுறையில இருக்கு. எம்ப்ளாயிஸோட சம்பளத்துல இருந்து ஒரு பகுதி பிடித்தம் செய்யப்படும். அதே போல நிறுவனங்களும் தங்களது பங்களிப்பை வழங்குவாங்க. இதுக்கு வட்டியும் கொடுக்கப்பட்டு வருகிறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில இபிஎஃப்ஓ அமைப்பை பேங்க் ப்ராசஸ் போல மாற்றியமைக்க மத்திய அரசு திட்டமிட்டிருக்கு. வங்கி செயல்பாடுகள் ஆன்லைன்ல எப்படி நடக்குதோ அதே போல எதிர்காலத்துல இபிஎஃப்ஓ தொடர்பான அனைத்து பணிகளும் ஆன்லைன்ல செய்யப்படும். நீண்ட செயல்முறையை கொண்டது பிஎஃப். இப்போ இபிஎஃப் கணக்குல இருந்து பணத்தை எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய செயல்முறையை கொண்டது. இபிஎஃப்ஓ பயனர்கள் பணத்தை எடுக்கணும்னா முன்கூட்டியே ஆன்லைன்ல அப்ளை செஞ்சுட்டு வெயிட் பண்ணா அவர்களது வங்கி கணக்கிற்கு பணம் வரும். இப்படித்தான் இந்த ப்ராசஸ் இருந்துட்டு இருக்கு. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் புதிய process E P F O three point O அப்படிங்கிற புதிய திட்டத்தின் மூலம் பிஎஃப் கணக்குல இருக்கும் பணத்தை ஏடிஎம் மூலம் எடுத்துக்கொள்ளும் திட்டத்தை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பாதிக்குள்ள அமலுக்கு கொண்டு வர இருப்பதாக மத்திய தொழிலாளர் நலத்துறையின் செயலாளர் சுமிதா தாவ்ரா சொல்லியிருக்காங்க. எளிதாகும் வழிமுறைகள். அறிமுகம் செய்ய போற புதிய திட்டத்தினால பணத்தை எடுப்பது ஈஸியா இருக்கும். நீண்ட காலமாக காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதற்கென பிரத்யேகமாக ஏடிஎம் கார்டுகள் வழங்கப்படும்னு சொல்லப்படுது. அதே வேளையில டிஜிட்டல் பேமெண்ட்டுகளை ஊக்குவிக்கும் வகையிலும் அமைஞ்சிருக்கு. இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.